Tamil இனவாத வன்முறை கும்பலின் போராட்டத்தை அடுத்து திஸ்ஸ விகாரையில் இருந்து இராணுவத்தை வெளியேற்றுவதற்கு உத்தரவிட்டது யார்? வடக்கு பிரிவினைவாதிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுவிட்டதா? இவ்வாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிடம் கேள்வி எழுப்பியுள்ளார் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது, காங்கேசன்துறையில் வரலாற்று சிறப்புமிக்க திஸ்ஸ விகாரையில் புண்ணிய நிகழ்வொன்று நடைபெற்றது. புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட விகாரை திறக்கும் நிகழ்வே அதுவாகும். 29 தேரர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். இராணுவத்தினர் கடந்த 22ஆம் தேதி முதலே இந்த புண்ணிய காரியத்தில் ஈடுபட்டனர். பாரம்பரிய நாட்டிய கலைஞர்கள் வருகை தந்திருந்தனர். இப்படி ஏற்பாடுகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கையில் நிகழ்வை நிறுத்துமாறு வலியுறுத்தி காலை 7 மணியளவில் தமிழ் இனவாத வன்முறை கும்பல் ஒன்று போராட்டத்தில் ஈடுபட்டது. இதனை அடுத்து இராணுவத்தினர் விகாரையிலிருந்து செல்லுமாறு மேல் மாவட்டத்திலிருந்து பணிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் இராணுவத்தினர் வெளியேறினர். பெரகர மாத்திரமே இடம்பெற்றது. தேரர்களும் பகுழுதுணவு வழங்க முடியாமல் போனது. இந்த உத்தரவை வழங்கியது யார்? ஜனாதிபதியா, பிரதி பாதுகாப்பு அமைச்சரா, பாதுகாப்பு செயலாளரா, இராணுவத்தின் தளபதியா அல்லது பிரபாகரனின் அவதாரமா என கேட்கின்றோம். பௌத்த நாட்டில் வடக்கில் விகாரை ஒன்றில் புண்ணிய நிகழ்வொன்றை நடாத்துவதற்கு வன்முறை கும்பல் இடமளிக்க மறுக்கிறது எனில் நாட்டில் தேசிய பாதுகாப்பு எந்த நிலையில் உள்ளது? இந்த குழுவுக்கு பயந்து நிகழ்வை நிறுத்தியது கோழைத்தனமானது என்றும் அவர் தெரிவித்தார்.